அங்கே பிறந்த நாள் விழால மேடையில் அநாகரிகமாக நடந்துக்கிட்ட ஈஸ்வரிய கூடிய சீக்கிரமே பாக்யா வீட்டை விட்டு துரத்தி பாடம் புகட்டியே ஆகணும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்யலட்சுமியில் அழகாகவும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் தொடங்கின பிறந்த நாள் விழால இந்த கேடு கெட்ட ஈஸ்வரி அநாகரிகமா பாக்யாவை மறுபடியும் கோபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது சம்பந்தமா பேசி அங்க சந்தோஷமா இருந்த சூழ்நிலையை அப்படியே மூட் அவுட் பண்ணி ஒரு மாதிரி டல் ஆக்கிட்டாங்க. ஆனால் இதுக்கு எல்லாம் மடங்காத பாக்யா இந்த கிழவிக்கு சரியான பாடம் புகட்டியே ஆகணும்னு நினச்சிட்டு, இனியா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து அடுத்தது டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் பண்ணலாம், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே ஈஸ்வரிக்கு சரியான கோபம் வந்துடுது. ஏய் பாக்யா, நீ என்ன கொஞ்சம் கூட நான் அங்கே மேடையில் பேசினதை அவமானப்படுத்தி பேசிட்டு அதை பற்றி எதுவுமே தெரியாத மாதிரி சந்தோஷமாக சிரிச்சுட்டு இனியா கிட்ட டான்ஸ் ஆட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பாக்யா கிட்ட கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யாவும், அத்தை நீங்கள் இருக்கிறதுனா இங்கே இருங்க, இங்கே எல்லாருமே என்னோட பிறந்தநாள் விழாவை சந்தோஷமாக கொண்டாடி சந்தோஷமாக திரும்பி போகிறதுக்காக தான் வந்திருக்காங்க. உங்களை மாதிரி மனசுக்குள்ள ஏதாவது ஒரு சூனியை வச்சுட்டு அதவே பிடிச்சிட்டு என்னமோ முருங்கை மரம் மறுபடியும் வேதாளம் ஏறின கதையா இங்கே வந்து உங்கள் பையனுக்கு வேண்டி பேசி அவமானப்பட்டுட்டீங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? என் முடிவை நான் வெளிப்படையாக சொல்லிட்டேன், அவ்வளவுதான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இங்கே இருங்க, இன்னும் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு அதுக்கப்புறம் பாட்டு போட்டி அது இதுன்னு நிறையா கேம்ஸ் எல்லாம் நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அதில் கலந்துக்கிறதுனா கலந்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறாங்க ஈஸ்வரியை. உடனே ஈஸ்வரியும், சரி பாக்யா சரி, நீ என் பையனை இத்தனை பேத்து முன்னாடியும் தூக்கி எறிஞ்சு அவமானப்படுத்தி கேவலப்படுத்திட்ட, இனிமேல் எனக்கு என்ன இங்கே வேலை, நான் கிளம்பி வீட்டுக்கு போகிறேன், கோபி நீயும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே கோபியும் ஆ ஆமாம்மா நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே கிளம்பி போயிடுறாங்க பிறந்தநாள் விழாலிருந்து வெளியேறி. அதுக்கப்புறம் பாக்யா கிட்ட வந்து பேசுகிறாங்க ராதிகா. பாக்யா, உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது உங்களை நினைக்கும் பொழுது. ஏன்னா அந்த ஈஸ்வரி அம்மா அப்படி அங்கே கொஞ்சம் கூட நாகரிகமே தெரியாமல் மேடையில் அவங்க முடிவை மற்றவங்க மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்காம பேசி அவமானப்படுத்தி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராதிகா. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அவங்கள பற்றி தெரிஞ்சது தானே ராதிகா, அதனால் அதை பற்றியெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் என்ன திடீர்னு இத்தனை பேர் முன்னாடி அத்தை அப்படி சொன்னது எனக்கு ரொம்பவுமே கொஞ்சம் சங்கடமாக தான் போச்சு. இருந்தாலும் நம்ம முடிவில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது மற்றவங்களுக்காக நாம் ஏன் கூனி குறுகி என்ன பேசுறதுன்னு தெரியாமல் நிற்கணும், அதனால தான் பளிச்சுன்னு என் முடிவை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே செல்வியும் சொல்கிறாங்க, ஆமாக்கா ஆமாம், நீ பேசுனது தான் கரெக்டு, அப்படி ரெண்டு போடு போட்டாதான் உன் மாமியார் வாய் கொஞ்சம் அடங்கும். ஏக்கா கொஞ்சமாவது அது யோசிச்சு பார்த்துச்சா, இங்கே எத்தனை பேர் உனக்கு வேண்டப்பட்டவங்க இருக்காங்க, அவங்க முன்னாடி அப்படி சொன்னாதான் நீ என்ன பண்ணுறதுன்னு தெரியாம சரின்னு ஏத்துக்குவேன்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணி வந்து சொல்லியிருக்கு. இதை பற்றி நேத்தைக்கு உன்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஏன் வீட்டிலெல்லாம் வாயை மூடிட்டு வந்து இங்கே தான் மைக்கில் தான் அதோட முடிவை பற்றி சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க செல்வி பாக்யா கிட்ட. உடனே பாக்யாவும் சொல்கிறாங்க, ஆமாம் செல்வி, நீ சொல்கிறது சரிதான், அவங்க அந்த காலத்து மனுஷங்க, எங்கே வீட்டில் இதை பற்றி என்கிட்ட பேசுனா என் முடிவை கண்டிப்பாக நான் ஒத்துக்க மாட்டேங்கிறது அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் இருக்குது. இருந்தாலும் இங்கே இத்தனை பேர் முன்னாடி சொன்னால் நான் மறுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, வழக்கம் போல் அவங்கள மதித்து ஆமாம் அத்தை இல்லை அத்தைன்னு மரியாதை கொடுத்து அங்கே கூனி குறுகி தயங்கி நின்றுப்பேன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் நான் என் முடிவை பளிச்சுன்னு சொன்ன உடனே அவங்க முகம் ரொம்பவுமே வாடி போச்சு. போனால் போகட்டும், எல்லா டைமும் எல்லா சூழ்நிலையிலுமே ஒருத்தங்க வளைஞ்சு கொடுத்து கொடுத்தே போகணும்னா எப்படி முடியும்? இப்போவும் அவங்கள என் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன்னா அதுக்கு காரணமே அவங்க மேலே நான் வச்சிருக்கிற பாசமும் மரியாதையும். அது மட்டும் இல்லாமல் மாமா என்னை ஒரு ஆம்பளை பிள்ளையா நினச்சி இந்த குடும்பத்தோட பொறுப்பையெல்லாம் ஒப்படைச்சிட்டு போகிற மாதிரி அவர் இறந்து போகும்போது சொல்லியிருந்தார். அந்த காரணத்துக்காகத்தான் இன்னமும் அத்தை கூட மதித்து மரியாதையோட வீட்டில் வச்சு நடத்திட்டு இருக்கேன். அதை புரிஞ்சுக்காம திரும்பவும் மகன் வந்துட்டான்னு ஆட்டம் போட்டா அதுக்கு நான்லாம் ஒன்றும் பண்ண முடியாது செல்வி அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா. உடனே ராதிகாவும் சொல்கிறாங்க, கரெக்ட் பாக்யா, நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டு, இப்படி தான் இருக்கணும். ஆனால் உங்கள் அத்தை இப்படி பேசும் பொழுது நீங்கள் இப்படி பளிச்சுன்னு உங்கள் முடிவை சொல்லுவீங்க, நீங்கள் அந்த அளவுக்கு வெரி போல்டுங்கிறது நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன், வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராதிகா பாக்யா கிட்ட. உடனே பாக்யாவும் சரி ராதிகா வாங்க நாம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே திரும்பவும் பாக்யாவை ரசிக்கிறாங்க ராதிகா. உண்மையிலுமே இப்போ உங்களுக்கு எந்த ஃபீலிங்ஸுமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க ராதிகா. உடனே பாக்யா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நிறைய ஃபீலிங்ஸ் இருக்குது, எது சம்மந்தமானா என்னோட பிஸ்னஸை நல்லா முன்னேற வைக்கணும், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய நிறைய அச்சீவ் பண்ணணும் தொழிலில், அது மட்டும்தான் இருக்குது ராதிகா அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, பாக்யா என்னோட லைஃப்பில் உண்மையாலுமே உங்களை மாதிரி ஒரு பர்சனை சந்தித்தது மிகப்பெரிய பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படி உங்களை மாதிரி நான் பார்க்கலன்னு வைங்களேன், என் வாழ்க்கையில் இன்னும் எங்கேயாவது போய் அடிமட்டத்தில் உட்காந்து மூலையில் அழுதுட்ருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு நிறைய நம்பிக்கை, என் பொண்ணை நல்லா வளர்த்தணும், என் தொழில் என் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட சொந்த காலில் நிற்கிறது சம்மந்தமாக நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் பாக்யா அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. உடனே பாக்யாவும் கரெக்ட், வெரி குட் ராதிகா, நீங்கள் எடுத்திருக்கிற முடிவில் ஸ்ட்ராங்காக இருங்க, அதுக்கப்புறம் உங்களோட ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் நிறைய யோசித்து யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காமல் உங்களால் எந்த அளவுக்கு முன்னேற முடியுமோ அதை பற்றி யோசிங்க ராதிகா. லைஃப்பில் மற்றது எதுவுமே பெருசாக தெரியாது, ஏன்னா லைஃபுங்கிறது ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி தானே, அதில் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, அதில் நல்லவங்களும் பார்ப்போம் கெட்டவங்களும் பார்ப்போம். ஏன் நம்ம நெருங்கினவங்க கூட நல்லவங்களாகவும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, கெட்டவங்களாகவும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்கள எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம போகிற பாதை நம்ம டெஸ்டினேஷன் கரெக்டாக இருக்காங்கிறத மட்டும் அடிக்கடி நினச்சி பார்த்துக்கணும் ராதிகா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க பாக்யா. என்ன ஓவரா தத்துவம் ஏதாவது பேசிட்டு உங்களை அப்படியே கடுப்பேத்திட்டனா அப்படின்னு செல்விக்கிட்டையும் ராதிகா கிட்டையும் பேசுகிறாங்க பாக்யா. உடனே ராதிகா சொல்கிறாங்க, சேச்சே இல்லை பாக்யா, கரெக்டாக பேசுகிறீங்க, உண்மையாலுமே நீங்கள் இன்னும் ஏதாவது பேச மாட்டீங்களான்னு எனக்கு ஆவலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க ரசிச்சுக்கிட்டே பாக்யா பேசுகிறத ராதிகா. உடனே செல்வி, ஆமாக்கா உன்னை இப்போ எனக்கே பார்க்க பார்க்க பொறாமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க செல்வி. உடனே பாக்யா, ஏய் செல்வி அடி வாங்க போகிற பாரு, வா போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபங்க்ஷனில் வந்திருக்கிற எல்லார்கிட்டையும் சாப்பிட்டீங்களான்னு அப்படியே கேட்டுட்டு பாக்யா, ராதிகா, செல்வி 3 பேரும் சாப்பிட போகிறாங்க. அங்கே செழியனும் ஜெனியும் பேசிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பாட்டியை அப்படி அம்மா அவமானப்படுத்தினது எனக்கு என்னமோ சரியாக படலை செழியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இனியா. உடனே செழியனும், எனக்கும் அப்படிதான் இனியா தோணுது, என்னதான் இருந்தாலும் அம்மா இப்படி அப்பாவை தூக்கி எறிஞ்சு பேசினதுல அப்பா மனசும் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கும்ல, அதுவும் இவ்வளவு பெரிய மனுஷங்க முன்னாடி நீ வேண்டாம் போடாங்கிற மாதிரி இல்லை அம்மா பேசிட்டாங்க அப்பாவை, எந்த ஆம்பளைக்குமே கோபம் வரத்தானே செய்யும் அப்படின்னு செழியன் சொல்றாரு. உடனே எழில் வந்துடுறாரு. என்ன லட்டு, நீயும் உன் அண்ணனும் என்னமோ பெரிய டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்ன உடனே இனியா சொல்கிறாங்க, அண்ணா என்ன இருந்தாலும் டேடியையும் பாட்டியையும் அம்மா அவமானப்படுத்தி பேசுனது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, செழியன் அண்ணாக்கும் அப்படிதான் இருக்குது, உனக்கு எப்படிண்ணா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க எழில்கிட்ட. உடனே எழில் சொல்கிறாங்க, இதில் சங்கடப்படுறதுக்கு என்ன லட்டு இருக்குது, பாட்டி பண்ணது மிகப்பெரிய தப்பு, அப்படியே அவங்களோட ஆசையாகவே இருந்திருந்தாலும் அதை பற்றி அம்மா கிட்ட வீட்லேயே முதல்லயே டிஸ்கஷன் பண்ணிட்டு வந்து இங்கே மேடையில் ஓப்பனாக பேசியிருக்கணும், அதை விட்டுட்டு எதை எப்படி பப்ளிக்கில் பேசணுங்கிறது தெரியாமல் அநாகரிகமாக பேசுனது அவங்க தான், அதனால் அம்மா கொடுத்த தண்டனை கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க எழில். உடனே செழியன் சொல்கிறாங்க, டேய் எழில் என்னடா, என்னதான் இருந்தாலும் மேடையில் நம்ம டேடிக்கு எவ்வளவு ஒரு அவமானமாக இருந்திருக்கும், அதுவும் இப்படி இத்தனை பேர்த்து முன்னாடி அதை பற்றி உன்னால் ஃபீல் பண்ண முடியுதா முடியலையா அப்படின்னு கேட்குறாரு எழில் கிட்ட. உடனே எழில் சொல்கிறாங்க, டேய் எனக்கு அதை பற்றி எல்லாம் ஃபீல் பண்ண தெரியாது, ஆனால் அவர் அம்மாவுக்கு பெரிய துரோகம் பண்ணதை என்னால் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுக்குறாரு எழில் செழியனுக்கு. உடனே செழியனும், எனக்கு தெரியும்டா எப்போவுமே நீ அம்மாவுக்கு தான் ஃபேவராக பேசுவேன்னு அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிறாரு எழில் கிட்ட. உடனே எழில் சொல்கிறாரு, டேய் இது அம்மாவோட பர்த்டே ஃபங்க்ஷன், அதனால் அதை பற்றி நம்ம பேசி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், அதை விட்டுட்டு இப்படி போனாங்களே பாட்டியும் அப்பாவும் அவங்கள பற்றி ஏன்டா வீணாக போய் பேசிட்டு வீணாக போனவங்கள பற்றி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு வாங்க நம்ம போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு எழில் திரும்பவும் செழியனையும் திரும்பவும் சந்தோஷ மூடுக்கு கொண்டு வர்றதுக்கு பார்க்குறாரு.
இனியாவையும்
ஆனாலும் ஜெனியும் செழியனும் பிடிவாதமாக எழில்கிட்ட சொல்கிறாங்க, என்னடா என்ன என்ஜாய்மெண்ட், அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கிருந்து வெளியில் போயிருப்பாங்க, அதை பற்றி அம்மா கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணிக்காம எவ்வளவு கேஷுவலாக இங்கே நடந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே எழில் சொல்கிறாரு, டேய் என்னடா என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பாட்டிக்கும் அப்பாவுக்கும் ஜால்ரா தட்டுறதை விட்டுட்டு அம்மாவோட ஃபீலிங்ஸை கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்குங்க. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கூடவே இருந்து நாம் பார்த்தது தானே அம்மா பட்ட கஷ்டத்தை எல்லாம். மறுபடியும் அவரை திரும்பவும் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி பாட்டி கேட்டது எவ்வளவு ஒரு அசிங்கமான செயல். அதை பற்றி பேசுனதுக்கே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு எழில். உடனே செழியனும், டேய் இதில் என்னடா தப்பு இருக்குது, நம்ம டேடியும் இப்போ தனியாக தான் இருக்காரு, நம்ம மம்மியும் தனியாக தான் இருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பழையபடி வாழ்க்கையில் இணைஞ்சு வாழ்ந்தா இந்த சொசைட்டியில் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு மரியாதை கூடும் தானே அப்படின்னு சொன்ன உடனே எழில் சொல்கிறாரு,
டேய் செழியா, நீ படித்தவன், நாலு பக்கம் போயிட்டு வர்றவன், உனக்கே கொஞ்சம் கூட இது அசிங்கமாக இல்லை? நீ என்ன பேசுகிற? அது அம்மாவோட லைஃப், அம்மாவோட லைஃப்பை பற்றி முடிவெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் ரைட்ஸ் இருக்குடா. உனக்கோ எனக்கோ
இனியாவுக்கோ அவங்களோட லைஃப்பை பற்றி டெசிஷன் எடுக்கிறதவோ ஏன் நம்ம டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு கூட நமக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்கிறாரு. உடனே இனியா சொல்கிறாங்க எழில் கிட்ட, அண்ணா உனக்கு வேணும்னா யாரோ எக்கேடோ கெட்டு போகட்டுங்கிற மாதிரி விட்டுட்டு போக தோணும், ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் கிடையாது. அம்மாவும் அப்பாவும் திரும்பவும் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ பாரு, பாட்டி அம்மாவோட லைஃப்பை பற்றி தான் கரெக்டாக தான் திங்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ நீ உன்னோட லைஃப்பை பார்த்துட்டு போயிட்ட, செழியன் அண்ணா அவரோட லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டாரு. நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆகி நான் என் புருஷன் வீட்டுக்கு போயிடுவேன், அதுக்கப்புறம் அம்மா தனியாக தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இனியா.
உடனே அதை ஆமோதிக்கிற மாதிரி செழியனும் பேச ஆரம்பிக்கிறாரு. ஆமாண்டா எழில், லட்டு சொல்கிறது கரெக்டு தானே. அம்மாவோட ஃப்யூச்சரை பற்றி அம்மா திங்க் பண்ணாமல் சும்மா இப்போ பிஸ்னஸ் அது இதுன்னு மட்டும் ஓடி கடைசி காலத்தில் அம்மாவுக்குன்னு பார்த்துக்கிறதுக்கு ஒரு துணை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு செழியன். உடனே எழில் சொல்கிறாரு, சரி உங்களோட பாயிண்ட்டுக்கே நான் வரேன்டா. அம்மாவுக்கு துணை முக்கியம்னு சொல்லிட்டு வேற யாராவது ஒருத்தரை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டா உங்கள் மனசு கேட்டுக்குமா அப்படின்னு சொன்ன உடனே ஜேனியும் செழியனும் முழிக்கிறாங்க, அது எப்படி அப்படின்னு.